இன்றைக்கி பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய ராகி ஒரு கப், அதே போல் கருப்பு கவுனி அரிசி ஒரு கப், கருப்பு உளுந்து ஒரு கப், ஒரு கப் இட்லி அரிசி, ஒரு கப் வந்து கருப்பு கொண்டக்கடலை. கருப்பு கவுனி அரிசியில் பார்த்திங்கன்னா பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. அதே போல் டயபெட்டிக் க்யூர் ஆகுது, கொலஸ்ட்ரால் வந்து குறைக்குது, லிவரில் வந்து டீடாக்ஸ் பண்ணுது. அதே போல் high fibre content இருக்குது. ஸோ தினமும் வந்து நம்ம இதை சேர்க்கறது மூலமாக நம்முடைய நோய்த்தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே போல் கொண்டக்கடலையில் வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, ராகியில் வந்து அயன் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம இட்லி பேட்டர் வந்து இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தானியங்களை வச்சு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேயே நம்ம ஹெல்த்தியாக வந்து நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இது ஒரு டிப்ஸ்.